இல்லை, நீங்கள் எனக்கு வேலை கொடுக்காம நான் நடு வீட்டில் படுத்து தந்தாரம் பண்ணுவேன். எனக்கு வேலை கொடுங்க, எனக்கு வேலை கொடுங்க, எனக்கு வேலை கொடுங்க வச்சிருக்காரு. இதெல்லாம் நான் பேக் பண்ணி கொண்டு போய் கொரியர் கொடுக்க வேண்டியது.
எங்கடா பண்ணி பண்ணி கணக்கா இருக்கிற வரமாட்டேங்கிற?
நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன்.
ஆடா ஆடா, வெளியே வாடா, வெளியே வா.
என்னை வீட்டு விட்டு துரத்துறாரு. பாருங்களே, வீட்டு கூட பூட்டாமல் சும்மா சாத்தி வச்சு வீட்டுக்குள்ளே எவ்வளோ ஹாயாக சோஃபாவில் செல்ல நோண்டிக்கிட்டு இருக்காரு. ப்ரோ ப்ரோ வணக்கம்.
டேய் எப்படா வந்த?
நீங்கள் வீடு சும்மா சாத்தி போட்டிருக்கும் போது திறந்து வந்துட்டேன் ப்ரோ.
சும்மா சாத்தி போடல மணி, அங்க கேமரா ஓடிட்டு தான் இருக்கு. என்ன இப்ப சொல்லு? ஏ யார் யார் வராங்க போறாங்க எனக்கு தெரியாம இருக்குது.
ப்ரோ நடு வீட்டில் உட்காந்துட்டேன் ப்ரோ. நீங்கள் வேலை கொடுக்க மாட்டீங்க, வீட்டை விட்டு அடிச்சு துரத்துறீங்க தான் நான் நடு வீட்டிலே படுத்துக்கிறேன். எனக்கு திரும்ப உங்கள் பழைய கொரியர் வேலையே கொடுங்க.
டேய் இங்க பாருடா, நீ தான் வேற யார்ட்டையும் வேலைக்கு சேர்ந்தல, ஆர்கே சென்டர் இருந்தல்ல, மறுபடியும் எதுக்கு இங்க வந்திருக்க?
அவர்கிட்ட இருந்து ஓடி போய் ஒரு ஹோட்டலில் வேலை செஞ்சுட்டு நீங்கள் வீடியோ போட்டீங்களா?
தெரியுது, அப்ப அங்கெல்லாம் வேலை செஞ்சுட்டு இப்ப எதுக்கு வந்திருக்க?
அந்த ஹோட்டலில் வேலை செஞ்சுட்டு இருந்த உங்களுக்கே தெரியுமில்ல.
சரிடா, அங்கிருந்து அடி துரத்திட்டாங்களா? என்ன பண்ணிட்டு வந்த?
ஒன்றும் பண்ணல ப்ரோ.
இல்ல அங்கேயே திருடிட்டு வண்டியா ஏதாவது?
இல்லை ப்ரோ.
ஆ, என்ன மழையில தொப்பா நினைச்சு வண்டியா இருக்கு தொப்பூர்ல இருந்து எதுக்கு வந்தீங்க?
ஆமாம் ப்ரோ. வே அது ஒன்றும் இல்லை ப்ரோ.
ஆ
ஹோட்டலில் வே நீங்களே இது நியாயமா இல்லையான்னு கேளுங்களேன்.
சொல்லு.
அதாவது வந்து கஸ்டமர் இருக்காங்கல்ல, கஸ்டமர் வந்து பத்து பொருள் ஆர்டர் பண்ணால் ஏழு பொருளுக்கும் காசு கொடுத்துட்டு மூணு பொருளுக்கு ஆட்டை போட்டுருவோம் ப்ரோ.
சரி, ஏண்டா இது ஒரு பொழப்பாடா? இப்படி பண்ணினா அப்புறம் யாரா வேலைக்கு வச்சுக்குவாங்க?
ப்ரோ
ஓ டே செரு பிஞ்சு போயிடும். அப்ப என்கிட்ட அந்த வேலை தானே பண்ணுவ நீ?
இல்லை ப்ரோ, இல்லை ப்ரோ.
ஆ பின்ன ஆ
அது நீங்கள் சிரிப்பாக எடுத்துக்கிட்டாலும் சரி, நீங்கள் தான் எனக்கு கரெக்டாக இருப்பீங்க.
ஆ
என் தெய்வமே, என் முதலாளி.
ஆமாம்மா, நான் தானே இழிச்சவாய, நான் தானே இழிச்சவாய, பிஞ்சு போயிருடா மணி. அதே மாதிரி இங்க பாரு, நாய் ஒன்று வளர்த்துட்டு இருக்கேன், கடிக்க விட்டுரும் ஒழுங்கா ஓடி போயிருந்துச்சு.
ப்ரோ ப்ளீஸ் ப்ரோ, எப்படியாவது வேலை கொடுங்க ப்ரோ.
போடா.
ப்ரோ இப்படி மொபைல் நோடுங்க.
ஏய் போன இது கொடுங்க நீ.
இல்லை, நீங்கள் எனக்கு வேலை கொடுக்காம நான் நடு வீட்டில் படுத்து தந்தாரம் பண்ணுவேன். எனக்கு வேலை கொடுங்க, எனக்கு வேலை கொடுங்க, எனக்கு வேலை கொடுங்க, எனக்கு வேலை கொடுங்க. இல்லைன்னா நான் இங்கே இங்கே பாருங்க மக்களே, நீங்களே பாருங்களேன், கொரியருக்கு எவ்வளோ கவர் வச்சுருக்காரு. இதெல்லாம் நான் பேக் பண்ணி கொண்டு போய் கொரியர் கொடுக்க வேண்டியது. இவ்வளவும் வச்சுக்கிறேன். எனக்கு எனக்கு கொரியர் வேலை கூட என்ன திரும்ப பழைய வேலையை ஜாயின் பண்ணுறேன்.
டேய் உனக்கு நான் வேலை கொடுக்க மாட்டேன், வீட்டை விட்டு வெளியே போட நாயே.
போக முடியாது.
ஏன் போக முடியாது? இதென்ன வாய விட்டு விடா.
இது இல்லை என் வேலை கொடுத்த தெய்வத்தோட வீடு.
ஆ இப்படி சொல்லி சொல்லி எத்தனை தெய்வத்தை முடிச்சு விட்டுருக்க நீ?
இல்லை, எனக்கு வேலை கொடுங்க, இல்லைன்னா நான் போக மாட்டேன் இந்த இடத்த விட்டு.
ஆ எவரா நான் உனக்கு வேலை கொடுக்க தயாராகவே இல்லை. ஏன்னா எங்கிட்ட இருந்துட்டு நீ ஆர்கே கிட்ட போனேன், அவரையும் ஏமாத்திட்டு அப்புறம் ஒரு ஹோட்டலுக்கு போனேன். இப்படி இத்தனை வேலையை பண்ணிட்டு மறுபடியும் மறுபடியும் வருவேன், உன்னை வச்சு நான் வேலை கொடுத்துட்டு போனேன்.
போக முடியாது.
எனக்கு கேக் பிஸ்னஸ் வேலையில் கொடுத்தீங்கன்னா எனக்கு பொண்ணு கொடுப்பாங்க அப்போ தான்.
யாரு பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்களா?
ஆமாம் எனக்கு.
யாரு பொண்ணு பார்க்குறாங்க? அம்மாவா?
ஆமாம்.
உங்க அம்மா அன்னைக்கு என்கிட்ட சொல்லிட்டாங்க, இவனுக்குலாம் எந்த பொண்ணுப்பா கிடைக்குது உன் முகர கட்டிக்க அப்படின்ட்டாங்க.
என் முகரைக்கு என்ன?
உனக்கெல்லாம் பொண்ணும் கிடைக்காது, கல்யாணமும் ஆகாது, போயிட்டே இரு.
அதை விடுங்க, எனக்கு எனக்கு வேலை கொடுக்காம நான் போக மாட்டேன்.
ஆ உன் மூக்கை கொஞ்சம் க்ளோஸ் அப்பில் பாரு, போண்டா மூக்கா. உன் முகரையை நம்பி நான் கேட்க கொடுத்து விட்டேன்னா பாதியிலே தின்ற மாட்டேன்னு என்ன நிச்சயம்?
இல்லை சத்தியமாக எதுவும் நான் தான்
வே ஏடா ஏழு பொருள் வித்துட்டு மூணு பொருள் காசு வாங்கினா நீ தான் சொன்ன ஹோட்டலில். அந்த மாதிரி இங்கே
தன் தவளை வாயால் தன் வாயால் கெடுமல்ல.
நீ தவளை வாயம் வேறடா, நீ என்ன வாயம் சொல்லு?
நான் அது ஏதோ ஒன்று நீங்கள் வச்சுக்கோங்க.
பண்ணி வேணா,
நான் உண்மையை ஒத்துக்கிட்டேன்னு தான் மனுஷன்.
நீ மனுஷனே கிடையாதுங்கிற.
நான் உண்மையை ஒத்துக்கிறேன், ஒத்துக்கிட்டேன்ல.
ஏய் செருப்பு போடா, வெளியே போடா மணி, தயவு செஞ்சு என்ன பேசிட்டு இருக்காதடா என்கிட்ட,
எனக்கு நீங்கள் கேக் பிஸ்னஸ் வேலை கொடுத்தா மட்டும்தான் இது பண்ணுவேன். இல்லைன்னா உங்கள் வீட்டு ஏரியாவில் போய் ரோட்டில் உட்காந்து போராட்டம் பண்ணுவேன்.
லூசு மாதிரி பேசிட்டு இருக்காத மணி, அடிச்சு போட போறேன்டா.
எனக்கு வேலை கொடுங்க ப்ரோ, நான் தெரிஞ்சிட்டேன்.
ஏய் வெளியே போடா.
போக முடியாது.
என்னடா நீ எதுவும் உன் வாயை விட்டு விட்டு மாதிரி உட்காந்து ஐயா பண்ணிட்டு இருக்க, போடா வெளியே.
அடிக்காதீங்க, போக முடியாது, நான் போக மாட்டேன்.
சரி போ, வேலை தர போ. நான் உங்க அம்மாட்ட மறுபடியும் வந்து பேசிட்டு கூட நான் வேலை தரேன் போ.
இல்லை நான் போக, எங்கள் அம்மாவை விடுங்க.
ஏய்
எங்கள் அம்மாலாம் நம்பிக்கை இல்லை எனக்கு. எனக்கு நீங்கள் வேலை கொடுத்தீங்கன்னா தான் நான் போவேன்.
நான் உங்க அம்மாட்ட பேசிட்டு நான் உனக்கு வேலை கொடுக்குறேன், போதுமா? போ வெளியே போ.
போக முடியாது.
டேய் போடா.
இல்லை மழை வருது வெளியில்.
என்னடா இல்லைன்னு யார் விட்டு விடுறாங்க? நல்லா வாயில் அசிங்க அசிங்கமா வந்துருடா.
எனக்கு வேலை கொடுங்க.
சரி நான் தரேன்டா, போடா வெளியே போடா.
இல்லை எனக்கு அட்வான்ஸாக ஒரு பத்தாயிரரூவா கொடுங்க.
சரி பிஞ்சிரும், வேலைக்கே சரி அட்வான்ஸ் கேட்கற நாய, போடா.
அன்னைக்கு அன்னைக்கு ஒரு பத்தாயிரரூவா கொடுத்தீங்க, இன்னைக்கு பத்தாயிரரூவா கொடுங்க.
சரி வெளியே போ, வெளியே போ.
நான் போக மாட்டேன். எனக்கு வேலை கொடுத்து எனக்கு தங்குற வசதி பண்ணி கொடுத்து,
ஆ அப்படியே ஒரு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடும், வீட்டை எழுதி வச்சிடறேன்.
இல்லை தங்குறதுக்கு வே வசதி கொடுத்து மூணு வேளை சோறு போடு.
அப்ப நீ வேலை செய்ய மாட்ட, தங்கிறதுக்கு திங்கிறதுக்கு உனக்கு இடம் வேணும். ஓ உங்க வீட்டுல ஒன்று அடிச்சு துரத்திட்டாங்க, டேரா போடுறதுக்கு வந்திருக்கிற, கரெக்டா?
டேரா நான் போட்டு என்ன பண்ண போறேன்? எனக்கு வேலை கொடுங்க, இல்லைன்னா நான் போக மாட்டேன். போராடுவேன் போராடுவேன். வசந்த் ஐயா சாரி, என் முதலாளி எனக்கு வேலை கொடுக்கும் வரை நான் போராடுவேன், உறுதிமொழி கொடுப்பேன்.
என்னடா வளர்ற மெண்டல்ஸ், போடா வெளியே.
நான் போக மாட்டேன்.
டேய் நீ சொன்னா கேட்க மாட்டேன், வா வா வெளியே வா. எங்கடா பண்ணி பண்ணி கணக்கா இருக்கிற, வரமாட்டேங்கிற.
நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன்.
வாடா வாடா வெளியே வாடா, வெளியே வா,
என்னை வீட்டு விட்டு துரத்துறாரு. வேலை கொடுக்கும் என் தெய்வம். நான் கை வலிக்குது, இருங்க இருங்க நான் எந்திரிக்கிறேன்.
வெளியே. ஆ ஏச்சு போ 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 ஏச்சு போ.